ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு. நேற்று நான் சொன்னேன் எட்நூற்றி எழுபத்தாறில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். கண்டிப்பாக சொன்ன மாதிரி மூணு நம்பரும் அப்படியே வந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு ஏழு எட்டு மூணு நம்பர் சூப்பர் வின்னிங். சிங்கிள் போர்டில் இடம் மாறிடுச்சு. டூ டிஜிட்டில் மாஸ் வின்னிங் எழுபத்தி ஆறு ஏபி அறுபத்தெட்டு பிசி எழுபத்தெட்டு ஏசி ஏபி பிசி ஏசி சொல்லி தான் கொடுத்தேன். இதுக்குள்ளே தான் வின்னிங் இருக்குன்னு நம்பர் கம்மியாக தான் கொடுத்தேன். பாக்ஸ் எழுநூற்றி அறுபத்தெட்டு box super winning. Diamonds member கொடுத்தேன். ஆல் போர்டு ஆறு கண்டிப்பாக ஆறு இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுத்தேன். ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகுது. இதில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஃபுல் வின்னிங். கண்டிப்பாக வின்னிங் நாளைக்கு கொடுப்பேன், பார்க்கலாம். ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி வாங்க கெஸிங் பார்க்கலாம். பதினெட்டு ரெண்டு இருபத்தஞ்சு ஸ்ரீசக்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு Mr.Thozha our channel. A board single shot அஞ்சு ஏ போர்டில், பி போர்டு எட்டு ஏழு ஒன்று, சி போர்டு ஜீரோ ஏழு சப்போர்ட் ஒன்பது, ஆல் போர்டு ஏழு அஞ்சு ஐயாறு set two digit A B B C A C ஐம்பத்தி ஏழு ஐம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்று எழுபத்தஞ்சு ஜீரோ அஞ்சு எண்பத்தஞ்சு பதினஞ்சு எழுபத்தி ஏழு எழுபது எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு ஏபிசி ஐநூற்றி பத்து பதினேழு பத்தொம்பது எழுபது எழுபத்தி ஏழு எழுபத்தொன்பது எண்பது எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.